Welcome to Hindi easy learning channel. இதுதான் நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. தமிழ் தெரிஞ்சவங்க ரொம்ப ஈஸியாக hindi கற்றுக்கணும்னு தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக hindi கற்றுக்கிற மாதிரி நம்ம வீடியோஸ் இருக்கும். நம்ம சேனலில் hindi போர்ஷன் பேசிக்கில் இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஈஸியாக hindi கற்றுக்கலாம். நம்ம ஹிந்தியில் பேசணுன்னா முதல்ல எழுத்துக்கள் நமக்கு தெளிவாக தெரியணும். முதல்ல நாம் எழுத்துக்களை பார்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வாசிக்கிறது பேசுறதுன்னு எல்லாமே பார்க்கலாம். நமக்கு தமிழில் இருக்கிற மாதிரி ஹிந்திலையும் உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் இருக்குது. உயிர் எழுத்துக்களை ஸ்வர்னு சொல்கிறோம், மெய் எழுத்துக்களை வியஞ்சன் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு உயிர் எழுத்துக்களை பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள் swar, vowels. இப்போ இந்த எழுத்துக்கள் எப்படி எழுதணும்னு நம்ம கற்றுக்கலாம். இப்போ உயிர் எழுத்துக்களில் முதல் எழுத்து ஆ. ஹிந்திலையும் உயிர் எழுத்துக்களில் முதல் எழுத்து ஆ. இப்போ ஆன்னு தமிழில் ஃபஸ்ட்டு மேலே எழுதிக்கலாம். அதோட எழுத்துக்களை நான் ஹிந்தியில் இப்போ கீழே எழுதுகிறேன். இந்த ஆ எப்படி போடணுன்னா முதல்ல இப்படி த்ரீ மாதிரி போட்டுக்கணும். இப்படி த்ரீ மாதிரி போட்டு அதிலேருந்து இப்படி வளைச்சி ஒரு கோடு போடணும். அதுலேருந்து மேலே ஒரு கோடு போடணும். இதுதான் ஆ. ரொம்ப ஈஸியாக போடலாம். த்ரீ மாதிரி இப்படி போட்டு அதிலேருந்து இப்படி வளைச்சி இப்படி ஒரு கோடு போடணும், மேலே ஒரு கோடு போடணும். இதுதான் ஆ. இப்போது இதோட ஆவோட நெடில் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். ஆ ஆ எப்படி எழுதணும்னா சேம் இந்த ஆவை அப்படியே இங்கே எழுதணும். ஃபஸ்ட்டு அப்படியே இங்கே திரி போடுறோம். இதுலேருந்து இப்படி ஒரு வளைச்சி ஒரு கோடு போடுறோம். இந்த ஆவை இங்கே இப்படியே எழுதிட்டு பக்கத்தில் இன்னொரு கோடு போடுறோம். ஆ நெடில். அந்த நெடிலுக்கு இன்னொரு கோடு போடுறோம். இவ்வளோதான் ஆ நெடில். இப்போ ஆவை அப்படியே எழுதிட்டு பக்கத்தில் ஒரு கோடு போட்டோன்னே ஆ வந்துருச்சு. அடுத்து ஈ எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். ஈ வந்து இப்படி ஒரு எஸ் மாதிரி போட்டு கீழே வளைச்சி விடணும். மேலே ஒரு கோடு போடணும். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஈ பாருங்கள், இப்படி ஒரு கோடு லைட்டாக போட்டு எஸ் மாதிரி அப்படியே போட்டு வளைச்சி விடணும். மேலே ஒரு கோடு போடணும். ஹிந்தியில் எல்லா எழுத்துக்கள்லையுமே மேலே இந்த மாதிரி கோடு போடணும். இப்போ ஈ குறில் பார்த்துட்டோம். ஈ எப்படி நெடில் பார்க்கலாம்.
இந்த இ அப்படியே இங்கே எழுதணும். ஃபஸ்ட்டு இந்த இ ஈ குறில் பார்த்தோம் இல்லையா, அதை அப்படியே எழுதி மேலே ஒரு கோடு போடுறோம். இந்த ஈ அப்படியே எழுதி மேலே இப்படி வளைச்சி விடணும். அவ்வளோதான் ஈ நெடில். அ ஆ இ ஈ பார்த்துட்டோம். இப்போ ஊ. ஊ ரொம்ப ஈஸி. இப்படி த்ரீ மாதிரி போடுறோம். இந்த த்ரீக்கு மேலே இப்படி ஒரு கோடு போடுறோம். அவ்வளோதான் ஊ. ஊ இருக்கிறதுல ரொம்ப ஈஸி. அடுத்து ஊ நெடில் பார்ப்போம். இந்த ஊ அப்படியே இங்கே எழுதுகிறோம். ஊ எழுதி அதிலிருந்து இங்கேருந்து இப்படி வளைச்சி வர்றோம். இதுதான் ஊ. அ ஆ இ ஈ உ ஊ. ஊ எழுதி ஊ அப்படியே சேம் எழுதி இப்படி லைட்டாக இப்படி வளைச்சி வர்றோம். அவ்வளோதான் ஊ நெடில். இப்போ ஊ அடுத்த அடுத்தது இப்போ தமிழில் வந்து அ ஆ இ ஈ உ ஊ அப்படின்னு எழுதிட்டு இங்கே வந்து ஹிந்தியில் இதுக்கு அடுத்த எழுத்து ரீ அப்படின்னு ஒரு எழுத்து வரும். தமிழில் வந்து ஊக்கு அப்புறம் நம்ம ஏ ஏ அப்படி எழுதுவோம் இல்லையா? ஹிந்தியில் வந்து ஏ குறில் கிடையாது, ஏ நெடில் மட்டும்தான் இருக்குது. இந்த ஏ குறில் வரக்கூடிய இடத்துல ரீ அப்படிங்கிற ஒரு எழுத்து வரும். இதை ரீன்னு சொல்லலாம், ரூன்னு சொல்லலாம். சில இடங்களில் வார்த்தைகளில் ரீயாக பயன்படுத்துவோம், சில இடங்களில் ரூவாக பயன்படுத்துவோம் இந்த எழுத்தை. இந்த எழுத்து தான் ஊக்கு அப்புறம் நம்ம ஏ குறில் இருக்கு இல்லையா, அந்த ஏ குறிலுக்கு பதிலாக இந்த எழுத்து தான் இதில் ஹிந்தியில் வரும். இது வந்து இப்படி வளைச்சி இப்படி போட்டு ஒரு கோடு போடுறோம். இதுலேருந்து ஒரு எஸ் மாதிரி போடுறோம். அவ்வளோதான். மேலே ஒரு கோடு. இதுதான் ரீ. ஊக்கு அப்புறம் ஏ வராது, ஏ குறில் வராது. குறிலுக்கு பதிலாக இந்த ரி அல்லது ரூ இந்த எழுத்து தான் வரும். இதுக்கப்புறம் ஏ நெடில். ஏ நெடில். ஏ நெடில் வந்து இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்படி ஒரு கோடு போட்டு அடுத்து இப்படி போட்டு இதை உள்ளுக்குள்ளே லைட்டாக அப்படி வளைச்சி விடணும். மேலே கோடு போடுறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக போடலாம் இந்த ஏ. இதுக்கு ஏ நெடில். அடுத்தது ஐ.
இந்த ஐ வந்து ஏ மாதிரியே தான் வரும். ஃபஸ்ட்டு ஏ மாதிரி இது போட்டுக்கலாம். ஏ போட்டோம் இல்லையா, அதே மாதிரி ஏ மாதிரி போட்டுக்கிட்டு இதிலிருந்து மேலே இப்படி வளைச்சி விடணும். இதுதான் ஐ. அடுத்து ஓ குறில் வராது, ஓ நெடில் மட்டும் வரும். அடுத்து இது ஏ ஐ, அடுத்து ஓ. இந்த ஓ எப்படி போடுறோன்னா, நம்ம ஆ போட்டோம் இல்லையா, அடுத்து ஆ போட்டோம் இல்லையா, அந்த ஆ நெடில் மாதிரி முதல்ல போடணும். ஆ போட்டோம் இல்லையா, அதே மாதிரி நெடில் போடணும். இந்த ஆ நெடில் போட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து மேலே வளைச்சி விடுறோம். இதுதான் ஓ. ஓக்கு அப்புறம் அடுத்து ஔ. ஔ ஔ எப்படி போடலாமா, இதே மாதிரி தான். இப்போது நம்ம ஓ போட்டோம் இல்லையா, இதே மாதிரியே ஓ போட்டு ஓ இப்படி ஒரு கோடு போட்டோம் இல்லையா, அதில் இங்கே மேலே இன்னொரு கோடு போடணும். ரெண்டு சுழி வரணும். ஓ ஒரு சுழி வரும் மேலே, ஔ வந்து ரெண்டு சுழி வரணும். அவ்வளோதான் இதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம். அடுத்து அம் அக அப்படின்னு ரெண்டு எழுத்து வரும். இதில் வந்து ஆ ஆ இ இ உ ஊ ரி அல்லது ரு, ஏ ஐ ஓ ஔ, இது எல்லாமே தமிழில் இருக்கிற எழுத்துக்கள் தான் இதுலேயும் வருது, நம்ம எழுதிடுறோம். இதுக்கப்புறம் அம் அக அப்படின்னு ரெண்டு எழுத்துக்கள் ஹிந்தியில் வருது. அந்த அம் அகங்கிற எழுத்துக்களை இப்போ பார்க்கலாம். இந்த அம் அகங்கிற எழுத்துக்கள் எதனோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கலான்னா, அக்கு வருது இல்லையா தமிழில், அந்த அக்கு மாதிரி தான் இதில் அம் அக. இப்போ அம் பார்க்கலாம். அம் எப்படி போடணுன்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஆ போட்டோம் இல்லையா, அதே மாதிரி ஆ இப்படி ஊ மாதிரி போட்டு இப்படி வளைச்சி இப்படி போட்டோம் இல்லையா, அந்த ஆவை அப்படியே போட்டு மேலே ஒரு புள்ளி வைக்கணும். அதுதான் அம். அடுத்து அக. அக ரொம்ப ஈஸி. இந்த அம் போட்ட மாதிரியே போடணும். ஆ போடணும் ஃபஸ்ட்டு.
ஆ போட்டு மேலே இது கோடு போட்டோடனே பக்கத்தில் சைடில் இங்கே ரெண்டு டாட் வைக்கிறோம். இதுதான் அக. இந்த அம் அக இப்படி இந்த ரெண்டு எழுத்துக்களும் அக்கு எழுத்து தமிழில் வர மாதிரி அந்த எழுத்துக்கு இணையாக இந்த எழுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த அம் அக ரெண்டு எழுத்தும் வார்த்தைகளோட முதல் எழுத்தாக வராது. இப்போ நம்ம ஆ சொல்கிறோம். ஆ அப்படின்னா தமிழில் நம்ம ஆ அம்மா, ஆ ஆடு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆ ஆ அப்படிங்கிறது அம்மா ஆடு அப்படிங்கிற எழுத்து வார்த்தைகளில் முதல் எழுத்தாக வருது இல்லையா? அந்த மாதிரி அம் அகங்கிற எழுத்துக்கள் முதல் எழுத்தாக வார்த்தைகளில் வராது. அக்கு மாதிரி நடுவில் தான் வரும். இதோட இந்த எழுத்துக்களுக்கும் இந்த அம் அக எழுத்துக்கும் உள்ள வித்தியாசம் அது மட்டும்தான். இப்போ நம்ம உயிர் எழுத்துக்கள் பார்த்துட்டோம். இந்த எழுத்துக்கள் நீங்கள் நல்லா தரவாக ஒரு தடவை எழுதி பாருங்கள். இந்த எழுத்துக்களை திருப்பி ஒரு தடவை நல்லா வாசித்து பாருங்கள். எப்படி வரைஞ்சோம், எப்படி எழுதணும்னு நல்லா தரவாக பார்த்துட்டு பார்த்துருங்க. தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் எழுதி பாருங்கள். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து நாளைக்கு வியஞ்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய மெய் எழுத்துக்கள் அந்த வீடியோஸ் பார்க்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் இன்றைக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாளைக்கு மெய் எழுத்துக்கள் நம்ம வீடியோஸ் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே.